ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். தேவையான திங்ஸ்லாம் எக்கு, ஒயிட் ரைஸ் அதெல்லாம் வச்சுருக்கோம். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோம். இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ உப்பும் மிளகாத்தூளும் போட போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க SEMMOZHI இது வரைக்கும் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யணும்னு. ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டு அதில் பெப்பர் தூளும் கொஞ்சமாக உப்பும் போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஸ்டெப்பு தான். நீங்கள் வந்து பெப்பர் தூள் இல்லாதவங்க மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் வானல்ல, இதே வானல்ல எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் என்ன போடணும்னா, இந்த இஞ்சும் பூண்டும் மத்துல நசுக்கி வச்சிருக்கேன். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதை விட இந்த மாதிரி போடுறப்போ நல்லாவே அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும், வாசனையும் செம்மையாக இருக்கும். அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இந்த வெங்காயத்தையும் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். போடுங்க SEMMOZHI, போடுங்க.
அப்படியே வா போட்டா
ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் போடுறேன்.
ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை போட்டு ரொம்ப அதிகமாக வணங்கணும்னு கிடையாதுங்க. இந்த வெங்காயத்தை வந்து அப்படியே பொன்னிறமாக நீங்கள் வந்து வணக்குனாவே போதும். ரொம்ப வந்து அப்படியே வதங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இப்போது வெங்காயம் வந்து லைட்டாக பொன்னிறமாக வந்துருச்சுங்க. அடுத்து அந்த இஞ்சியும் பூண்டையும் நம்ம மத்தில் வந்து நசுக்கி வச்சுருக்கோம்ல, இதை வந்து இப்போ எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து போடுங்க SEMMOZHI, பார்த்து பொறுமை, கை சுட்டுக்காதீங்க. இப்போ இதை வந்து நல்லா வணக்கி விட்டுருங்க. நல்லா அந்த வாசனை பாருங்க. எப்போதுமே வந்து அந்த மத்தில் இடித்து போட்டோன்னா அந்த ஃப்ளேவரே சூப்பராக நமக்கு கொடுக்குங்க. இதிலே லைட்டாக உப்பு போட்டுருங்க, நிறைய போட வேணாம். ஏன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து ஆல்ரெடி அந்த ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ்லேயே வந்து உப்பு இருக்கும். ஸோ கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். அடுத்ததாக வந்து கேரட்டும் பீன்ஸும் வந்து இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கேரட் பீன்ஸை மட்டும் அப்படியே எடுத்து அதில் நம்ம போட்டுக்கலாம்.
அம்மா
கேரட் பீன்ஸ் மட்டும் நம்ம இதில் ஃபஸ்ட் எடுத்து போட்டுக்கிறோம். ஏன்னா இந்த முட்டைக்கோசும் குடமிளகாயும் சீக்கிரமாக வணங்கிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேரட் பீன்ஸை வணக்கிட்டு அதுக்கு ஒரு 2 நிமிஷம் இதை வந்து நம்ம இப்படி வணக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து முட்டைக்கோசையும் குடமிளகாயும் எடுத்துக்கலாம். ஸோ போதும், இது வணங்கினது போதும். அடுத்தது வந்து இது ரெண்டையும் வந்து நம்ம கொட்டிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னா கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இது வந்து நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது எவ்வளவோ வந்து நமக்கு ஹெல்த்து தான். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் அது இதுன்னு போடுவாங்க, ஃபுட்டு டேஸ்ட்டுக்காக என்னென்னவோ போடுவாங்க. ஸோ இது எதுவுமே இல்லாத நேச்சுரலாக நம்ம வீட்டில் வாங்கி சமைக்கிறோம். ஸோ இது பாருங்கள், இப்போ வந்து இந்த கேரட் பீன்ஸ், இந்த கொடை மிளகாய், இந்த முட்டைகோஸ், இது நாலும் நல்லா வணங்கிட்டு இருக்கு. இந்த கேரட் பீன்ஸ் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்ப வணங்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நல்லா வேகணும் அப்படின்னு கிடையாது, அரை வேக்காடாக இருந்தால் போதும். நீங்கள் காய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியுது, ரொம்ப வணங்கிடக்கூடாது. ஸோ ஓரளவுக்கு அரை வேக வெந்துச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான மிக்ஸ் எல்லாமே போட்டுடலாம். ஸோ இப்போ இந்த காய் வந்து அரை அளவுக்கு வெந்துருச்சு, அதாவது பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸை வந்து நான் போடுறேன். ஸோ இந்த ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் இல்லாமலும் நம்ம இதை வந்து செய்யலாம். ஸோ அது வந்து இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். SEMMOZHIக்கு இந்த டேஸ்ட் பிடிக்குங்கிறதுனால நான் அந்த ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸை வந்து நான் போடுறேங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸை வந்து இப்போ போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டே வறுத்து வச்சிருக்க இந்த முட்டையும் நம்ம இதுலேயே போட்டு வணக்கிடலாம். ஃபைனலாக இதுலேயே நம்ம வந்து கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். நம்ம சாப்பாட்டில் வந்து லாஸ்ட்டாக கிளறிட்டு போடுறப்ப அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து இதில் இறங்கியிருக்காது. ஸோ இதுலேயே நம்ம போட்டு கிளறி விட்டுட்டோம்னா அது நல்லா கொஞ்ச நேரம் இதில் ஒரு 2 கிண்டு கிண்டுனீங்கன்னா போதும், நல்லா இந்த கொத்தமல்லியோட அந்த ஃப்ளேவர் வந்து இதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். அடுத்ததாக நம்ம வடித்து வச்சிருக்க இந்த ரைஸ், இந்த சாப்பாட்டை வந்து நீங்கள் எடுத்து குக்கர்லேருந்து மாற்றி வைக்கிறப்போ கொஞ்சமாக எண்ணெயை வந்து இதில் விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆற வச்சிங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் சாப்பாடு வந்து நல்லா உதிரியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இந்த சாப்பாட்டை நம்ம இதோட எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து இப்போ சாப்பாட்டை எல்லாமே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த டேஸ்டே வந்து ரொம்ப அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக நல்லா காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக கறி மசாலா இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதையே கூட சாப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லா காரமாக வேணுங்கிற பட்சத்தில் அதை சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த டேஸ்டே வந்து சூப்பராக இருக்குங்க.
ஓகேங்க, இப்போ இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி SEMMOZHI கிட்ட கொடுத்து டேஸ்ட் பார்க்க சொல்லாங்க. வெயிட் பண்ணுங்க, SEMMOZHIயோட ரியாக்ஷனை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இதோட டேஸ்ட் SEMMOZHI கிட்ட கொடுத்து பார்க்கலாம். SEMMOZHI சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்க. பாய்.